முதலமைச்சரை பொறுத்தவரை போன ஆண்டு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இதுக்கு முன்னாடி வாங்கின விவசாய பொருமக்கள் இன்னைக்கு திடீர்னு அம்பானியோ அதானியோ ஆகல அப்படியே இருக்கிறாங்க அப்படி இருக்கும் பொழுது என்ன லாஜிக் ஒரு ஆண்டு கொடுப்போம் அதுக்கு ஒரு லாஜிக் பொங்கல் நல்லா கொண்டாடணும் அதுக்காக ஆயிரம் அப்ப இந்த ஆண்டு பொங்கல் நல்லா கொண்டாட வேண்டாமா மாநில அரசுக்கு நிதி சுமை என்பது கட்டுக்கதை

முதலமைச்சர் கண் காட்டுனா நாங்க வந்து கவர்னருடைய சட்டையை பேண்ட கிழிச்சு ட்ரௌசரோட முதலமைச்சர் ரவுடி கூட்டம் நடத்துறாரா அவர் சத்தியமூர்த்தி சொன்ன சரியாத வார்த்தை என்னன்னா முதலமைச்சர் மட்டும் கண் காட்டுனா நாங்க அடிச்சிருவோம்னா என்ன ரவுடி கூட்டத்தை முதலமைச்சர் நடத்துகின்றார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் அவங்களுக்கு ஆளுநருடைய பவர் தெரியல சாந்தமான முறையில் ஒரு பணியை செய்து கொண்டிருக்கின்றார் அறவழியிலே போய் கொண்டிருக்கின்றார் எதற்காக இவர்கள் ஆளுநரை சீண்ட வேண்டும் போஸ்ட் ஒட்டுறது ஆபாசமா பேசுறது மேடை ஏறி திட்டதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலே துவங்கிய திராவிட முன்னேற்றக் கழகம் இந்தியாவில் ஒரு பழமையான கட்சி அந்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு ரவுடிகள் உள்ள இருக்கிறார்கள் நாங்க சொல்றோம் சத்தமூர்த்தி அவர்கள் பேச்சு ஒரு ரவுடியினுடைய பேச்சு ரவுடிகள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்பதற்கு உதாரணமாக முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது